ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to P G M goat farming. ஆடு மாடை பற்றி தான் நம்ம வீடியோ நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டுட்ருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வீடியோ. என்ன அப்படின்னா, இந்த கோழிக்கு வந்து ஒரு சின்ன ப்ராப்ளம். கோழி நல்லாவே ஆக்டிவாக இருக்குது. கோழிக்கு வந்து ஒரு ப்ராப்ளம், அதை வந்து எப்படி சரி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஓகேவா? வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. புதுசாக சேனலுக்கு வந்திருக்கிறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கோழிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கோழிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க மோஷன் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா எப்படி புண்ணாச்சுன்னு தெரில, புண்ணாகி கொஞ்சம் கவனிக்காமல் விட்டாச்சு. இப்போ இதில் அப்படியே என்னென்னா புழு, நிறைய புழு. இந்த வீடியோ கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரத்தம் வந்து கசிகிற மாதிரி தெரியுதா? ரத்தம் கசிகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த புழு வந்து உள்ளே போயிட்டு போயிட்டு வெளியே வந்துகிட்டே இருக்குது. இப்படி இருக்குது. கோழி ஆனால் நல்லா ஆக்டிவாக இருக்குது. இதை வந்து இந்த கோழி ஈஸியாக காப்பாற்றிடலாம். அது எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகேவா? இப்போ இந்த புழு சாகணும் அப்படின்னா இதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்குது. கோழிக்கு மட்டும் இல்லை, ஆடு மாடு யாருக்கு எதுக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி புழு வச்சிருச்சுன்னா அது வந்து ஈஸியாக சரி பண்ணிடலாம். அது எப்படி பண்ணுறோங்கிறது தான் இதில் காமிக்க போகிறோம் இந்த வீடியோவில். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஓகேவா? இதுக்கு வந்து தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கற்பூரம். இது வந்து ரொம்ப முக்கியமானது. கற்பூரம், சீமெண்ணெய், இது ரெண்டும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது வந்து சரி பண்ணுறதுக்கு. இது வந்து சுடுதண்ணி, எல்லோ கலரில் இருக்குன்னு பார்க்காதீங்க. இப்போ வந்து அவங்க க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க.
அது மோஷன் கழிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல, இல்லை வேறு ஏதாவது நாய்க்கு பிடிச்சிருக்குமான்னு தெரியல.
அதனால் பார்த்தீங்கன்னா அந்த இடம் அப்படியே புண்ணாகி புழு வச்சிருச்சு. நல்லா பிச்சு துடைச்சி எடுக்க. அப்புறம் உள்ளே பாரு சாணியாட்டம் இருக்கு, அதெல்லாம் நல்லா துடைச்சி எடு. அங்கே அதில் புழுவும் வரும்,
ம்
வருது பாருங்க. அப்படியே துணியை வச்சு அப்படியே பிச்சு எடு. ம் அப்படி நல்லா சுடு தண்ணி வச்சு இப்படி ஒரு துணியால் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இதெல்லாம் எடுங்க நல்லா. ம் அது பிச்சு எடுங்க
வரமாட்டேங்குது வாணி.
இந்த ஓரத்தில்.
ம் ம் இப்போ இங்கேருந்தெல்லாம் பிச்சு விட்டனா இல்லையா?
ம் ஒரு சிம்பிள் ட்ரீட்மெண்ட்டு தான் இது. வந்து என்னென்னா கற்பூரமும் சீமனையும் வந்து இதில் வைக்க போகிறோம். அதாவது கற்பூரத்தை வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கற்பூரத்தை வந்து அழுத்தி விட்டுட்டு அது மேலே சீமனை ஊற்ற போகிறோம். இது ரெண்டையும் ஊற்றுனோம்னா போதும், இந்த புழு எல்லாமே செத்துரும். மஞ்சத்தூளும் வேப்பெண்ணெய் இருந்துச்சுன்னா மஞ்சத்தூளையும் வேப்பெண்ணையும் குழப்பி ஃபுல்லாக பாரு பாரு இங்கே பாரு ரெண்டு பாருக்கா.
ஆமாம்.
அது பீ அப்படியே தோலை பிக்க கையை பிக்க முடியுதா?
ம், டைட்டாக இருக்குது.
சரி விடு, கல்பரத்தை உள்ளே வச்சு அழுத்தி விட்டுறலாம். ஓரளவுக்கு அப்படியே க்ளீன் பண்ணியாச்சு. அது கறி ஆட்டுக்குது என்ன?
ம், அதனால தான் பிக்க முடியல.
ம் போதும் போதுங்க, நல்லா தொடச்சாச்சு.
இப்போ இதை என்ன பண்ண, நுணுக்கிறதா? இது உள்ளே.
அப்படியே உள்ளே வச்சு அழுத்தணும் அப்படி.
ம்,
அவ்வளோதான். அப்படியே வச்சு அழுத்து நல்லா நல்லா அம இது உடச்சி விட்டு நல்லா அமுக்குங்க.
கரைஞ்சிக்குமா?
எங்கெங்கே புழு இருக்கோ எல்லாத்துலேயும் வச்சு அமுக்குங்க.
நம்ம மாதிரி தான், மனுஷன் மாதிரி தானே.
ம் அது என்ன பண்ணுறது, என்ன கொஞ்ச நேரம் அந்த கற்பூரமும் சீமனையும் கையில் படுறதுனால கொஞ்சம் வாடை அடிக்கும் கையில்.
ம்,
அவ்வளோதான்.
சோப்பு போட்டு தான் கழுவணும்.
சோப்பு போட்டு கழுவுனாலும் வாடை அடிச்சுட்டு தான் இருக்கும். இந்த இடம் ஓப்பன் பண்ணுங்க, அப்படியே ஓப்பன் பண்ண அப்படியே. இல்லை அழுத்தி விடு நல்லா எல்லாத்தையும்.
இது என்ன சதை கெட்டியாகவே இருக்குது மணி.
கெட்டியாக இருக்கு.
ம்,
இது உள்ளார போச்சுன்னா தான் இங்கே புழு இருக்குது.
வாட் வாட்ட மாதிரி இல்லையே.
இல்லை இந்த பக்கம் காட்டுங்க.
ம் வா, ஓட்ட மாதிரி இருந்தால் தான் அழுத்தி விட்ருவனே. இது இப்படி கழிஞ்சதுனால தான் அப்படியா?
சா ஆ சாணியே போட்டுருச்சு.
ம், இது மாதிரி கழிஞ்சதுனால தான் இந்த மாதிரி.
ஆ கழிஞ்சிருக்கும். கழிஞ்சி கழிஞ்சி அந்த இடம் வாசனை வாய் வந்து நல்லா மூடி இருக்கும்.
ம் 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 ம்
மூடி அந்த இது வெளியே போகிறதுக்கு வழி இல்லாமல் இந்த இந்த இடத்துல வச்சு இங்கே புழு இருக்குது.
இங்கேயா?
ஆ அங்கே ஓட்டை இருக்கா பாரு. அப்படி கெட்டியாகவே வச்சு அமுக்கு. இருறா கொஞ்ச நேரம் இருறா. இது வந்து கோழி வந்து ஆக்டிவாக இல்லைன்னா இறந்து போயிடுங்க.
எங்கேயுமே ஓட்டை இல்லை மணி. ம்,
கோழி நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது.
நான் சா எங்கள் பையன் வரும்போது இதே வாங்கிட்டு வர சொல்கிறேன் பாரு.
ஸ்ப்ரேயா
ம், சுரே அங்கே அடித்தா உடனே எல்லாம் வந்துடும் கம்ப்ளீட்டாக.
வந்துடும் வந்துடும் அது வந்துடும். இதுவும் நல்லா கேட்கும். ஒரு ஸ்ப்ரே ஒன்று இருக்குது கடையில் வந்து புழுவுக்கு, அது ஆடு மாடுங்களுக்கு எல்லாத்துக்குமே
ம், சீமெண்ணெய் இப்போ கிடைக்க மாட்டேங்குது. ஆவா.
சீமனையே போதுங்க்கா.
ம்
நானே என் மாட்டுக்கெலாம் ஸ்ப்ரேலாம் கூட இல்லை,
ம்
இந்த சீமனைக்கே செத்துரும் அந்த புழுவெல்லாம். அவ்வளோதான். கல்பத்தை வச்சாச்சு, சீமனையும் ஊற்றியாச்சு.
ம் மஞ்சத்தூளும் கூட்டி போடுவோம்.
வேப்பெண்ணெய் இருக்கா?
வேப்பெண்ணெய் இல்லை மணி, அதான் வாங்கிட்டு வர தான் சொன்னேன்.
இல்லைன்னா பிரச்சனை இல்லை.
காலை இன்னைக்கு அது எத்தனை நாளாக இருந்ததோ தெரியல, நான் பார்க்காத விட்டேன், கவனிக்காத விட்டேன்.
அதுதான் அது கவனிக்கலை நீங்கள்.
போடு போடு. ஆனால் இது சதை இன்னும் கெட்டியாக தான் இருக்குது, இன்னும் எங்கேயும் ஓட்.
ம் கெட்டியாக இருக்குன்னா புழு இருக்குன்னு அர்த்தம்.
ம்
இப்போ நீ இன்றைக்கி பார்க்குறியாக்கா? நீ இன்றைக்கி பாரு, நல்லா வரலன்னா நாளைக்கு ஸ்ப்ரே வாங்கிட்டு வா.
ம் சரி. ம்
என்ன இந்த இடத்துல அடியில் கொஞ்சம் அமுக்கு. அது ஓட்டை, அது இது அது அமுக்காத, அது இது போகிறது மோஷன் போகிற ஓட்டை போதும்.
ம் ம்
இப்போ அந்த புழு இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், இப்போ நோண்ட நோண்ட அந்த ஒரு மாதிரி ஊந்தண்ணி மாரி வடியும்.
ம் ம் வரியா?
நீ நாளைக்கு காலையில் இந்த கோழியை பிடிச்சி பாருங்கள், அந்த ஊந்தண்ணி மாரி வடிஞ்சுது அப்படின்னா புழு உயிரோட தான் இருக்குன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
ஓகேவா?
இல்லை ஊந்தண்ணி மாரி வடியில் இந்த மாரி வறண்டு போன மாதிரி காஞ்சி போன மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்க, நீ ரெண்டு நாளைக்கு மஞ்சள் தூள் வச்சாவே போதும், சரியாயிடும்.
ம். சரிம்மா.
நீ நாளைக்கு காலையில் பிடிச்சி பாரு.
ம்.
ஆ அது கோ அது ஊந்தண்ணி மாரி வடிஞ்சுன்னா நீ வாங்கி போடு, இல்லைன்னா நீ வேணாம் தேவையில்லாம.
பிடிச்சி பார்க்குறேன். ம். ஆ, அப்புறம் இது தவிர்த்து அப்புறம் என்ன வேலை?
ஆமாம்.
கோழிலாம் நான் நல்லா ஆட்டிடியூவாக தான் இருக்குது. விட்டா இப்படி ஓடும்.
ஆ நல்லா நல்லா இருக்கு, விடுங்களேன், போதும் விட்ருங்க, அது பாட்டுக்கு போட்டோம்.
விட்டா ஆனால் ஒவ்வொரு நேரம் அப்படியே உக்காந்திக்குது.
அது இப்போ கொஞ்சம் நம்ம வச்சு அழுத்திட்டு இருந்தோம்ல.
ம், புண்ணு இது கொஞ்சம் மாதிரி எரியும் எரியும் இல்லை.
போடா மேடை ஓடுறேன். ம் காலை பிடிச்சி அமுக்கிட்டு இருந்தேன்ல.
ம். போ.
போடா. அவ்வளோதான் நண்பர்களே, முடிந்து விட்டது. இந்த கோழிக்கு வந்து இந்த கோழிக்குன்னு இல்லை, ஆடு மாடு எதுக்காக இருந்தாலுமே இந்த மாதிரி புழு வச்சிருச்சு அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட் வந்து நல்லாவே கேட்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கேட்கல அப்படின்னா வேறு மாதிரி எதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இதே ரெண்டு நாளைக்கு முதல் நாள் கேட்கலன்னா மறுநாள் பண்ணலாம். கோழி நல்லா ஆக்டிவாக தான் இருக்குது. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ எங்கே உக்காந்துக்கிச்சு தானே?
டாட்டா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.